புரிய
Tamil Bros தான்டா, Tamil Bros அதுதான் அடையாளம்.
Tamil Bros.
அங்கட அடையாளத்தை விட்டு நாங்க எந்த அடையாளத்துல போகணும்டா? அப்ப
அந்த கேஎஃப்சி தாத்தா மாதிரி உங்களோட படங்கள் வருமோ?
என்ன உபய மாத்திரம் பிசிச்சாதரு பசுவா மத்தண்ண. கபிலா, நீ அந்த வெள்ளையா வரதுக்கு ஏதோ கிரீம் வாங்கணும்னு சொன்னீங்க தானே?
ஆனா உங்க இதெல்லாம் பார்த்துருக்கிறேன். நான் அதான் இப்போ பார்த்துட்டு டக்குன்னு.
அப்படியா? உங்க காட்டுலாடே கஷ்டப்பட்டு நாங்க இந்த டிஸ்பிளேக்கு இங்க
இப்ப கஷ்டப்பட்டனே iPhone 16 Pro வச்சுக்கிறேன். முதல் வரைக்கும் வெள்ளக்காரர் ஒரு 5 பேர் அப்படி கண்ணில் தான் படுவினோம். இப்ப வெளியில வந்தா சும்மா நார்மல் மோட்டர் சைக்கிள்கள் டிவிஎஸ் அது அது சும்மா வெள்ளக்காரங்கள்ல.
வெள்ளைக்காரன் மட்டும்தான் தெரியணும்.
அப்படி பல கேவலங்கள், அடிவாடுகள், உதவாடுகள், வெட்டுப்பாடுகள் எல்லாம் தாண்டி
வணக்கம் ரோவல், எல்லாரும் அப்படி நல்ல சோமையா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமையா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமையா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். போன வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் இந்த வீடியோவில் நாங்கள் என்ன காட்ட போறோம்னு சொன்னால், எங்கட கடையில இப்போ நடக்க போற வேலையை தான் காட்ட போறோம். இப்போ இன்றைக்கு அந்த பில்டிங் ஒர்க்குகள் இன்றைக்கு துவங்காது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸ் வேலையெல்லாம் நடக்க போகுது. அதுக்கான வேலைகள் என்னென்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போறோம். இப்போ சாமான் இறக்கி கொண்டிருக்கணும், வாங்க போய் பார்ப்போம் என்ன. அது எங்கட கடை இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த ஹொலிடே விழா இருக்குது தானே, ஹொலிடே விழா ரூம் சென்டர் இருக்குது, ஓர்ஸ் இல்லை. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீழே தான் இருக்குது. எந்த ரோட்டுன்னு சொன்னால் 22 மட்டக்களி தானே, மட்டக்களி கண்டி ரோட் trincomalee அங்கே இருக்குது. இந்த வேறங்க நான் அப்படி கொண்டு போய் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அண்ணாவை நான் அறிமுகப்படுத்துகிறேன். இப்போ நான் இந்த இடத்த காட்டுறேன் வாங்க. எப்படியும் இது இந்த நீளம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீளம் இல்லை அகலம் எப்படியும் ஒரு 25 அடி இருக்கும். உள்ளுக்குள்ள இந்த முதல் இந்த மாதிரி இல்லை, நாங்கள் தான் வந்து பெயிண்ட் அடிச்சுனாங்க. முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் பாவிச்சாக்கள் அப்படியே விட்டுட்டு போயிட்டோம். என்னென்னு சொல்றது, ஃபுல்லாக ஓட்டு ஓட்டியாக தான் இருந்தது. பேருந்து வந்து நாங்கள் பெயிண்ட் அடித்து இந்த மாதிரி கலர் மாற்றி கிடக்கு. முதல்ல ஒரு நீல கலர் பெயிண்ட்ல இருந்தது போல, நீளமும் ஒரு பச்சை மாதிரி ஒரு பெயிண்ட்ல இருந்தது. இப்போ இந்த கலருக்கு மாற்றி கிடக்கு. கலர் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி பூட்டியாச்சு. இந்தா ஏசியும் பூட்டியாச்சு. சாம்சங் இந்த ஏசி 2 பூட்டி இருக்கணும். 18ல் பூட்டி கிடக்குது. 18,000 உங்கள் அதில் அமௌண்ட் பூட்டி கிடக்குது. இன்னும் இந்த ஏசி கனெக்ஷன் அதில் போடையில அதில் சின்ன வேலை கிடக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாத்ரூம் வசதி, இங்கால தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி வசதி இருக்குது. இன்னும் வடிவாக செய்யலை, அது கொஞ்சம் மாறுதலாக செய்வோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மற்ற வேலைகள் செய்ய வேணும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க உண்மைக்கு. இந்த மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேன் இருக்குது. இந்த கடைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முந்தி செலவழிச்ச மாதிரி நான் செலவழிக்க விரும்பல. அந்த கடைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்து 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 செய்தது. இந்த கடைக்கு நோமலை என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்னு சொல்றது, ஒரு அளவுக்கு தான் செய்ய போகிறோம். என்ன ஒரு அளவுக்கு தான் செய்ய போகிறோம். என்ன
கொஞ்சம் லைட் வெயிட்.
லைட்டாக ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஹொலிடே விழா, ஹொலிடே விழா இந்த நம்பருக்கு அழைச்சிங்களா சரி. இந்தா சாப்பாடு கேட்டால் செய்து தருவீனம்மா. ஆறுதல் எல்லா விஷயத்தையும் உடனடியாக சொன்னால் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்கா, என்ன சர்ப்ரைஸ் இருக்கா? சர்ப்ரைஸ். ஆகையால் பேருந்து வந்து விஷயங்களை சொல்லுவோம். ஒவ்வொரு அப்டேட்டுமே நீ வந்து கொண்டே இருக்கும். நாங்கள் என்னென்ன இந்த கடையில் செய்ய போகிறோமோ முழு அப்டேட்டுமே வந்து கொண்டே இருக்கும். முதலே சொல்லியிருக்கலாம் தான், பேருந்து 1008 கதை கதை பின்னம்னு சொல்லி சொல்லலாம் இருந்தது. பேருந்து என்னடா 1000 நாளும் கழிச்சிட்டு போடுறோம்னு சொல்லி நாங்கள் இதை வீடியோ போடுறோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் விருந்து கதைப்போம் வாங்க.
என்ன உபய மாத்திரம் பிசிச்சாதரே பசுவாம தன்னை. ஓ கருணாகரா பசுவாம தன்னை வேந்து தற்போது அடைய முடியாது உள்ளதா? என்னடாப்பா அப்படி சொல்லி போடணும்? என்னடாப்பா திடீரென்று இப்படி சொல்லி போட்டுனோம்? என்ன சொல்லி நம்ம திருப்பி கேட்போம்.
The mobile you called has not responded. Please try again later. ඔබ ඇමතූ දුරකථනයෙන් ප්‍රතිචාරයක් නොමැත.
பசு பசுவ அமத்தன்னுவ.
කරුණාකර පසුව අමතන්න.
நீங்கள் அழைத்த வாடிக்கையாளர் தற்போது மீண்டும்
நீங்கள் அழைத்த தொலைபேசியை தற்போது அடைய முடியாதுள்ளது. தயவு செய்து சிறிது நேரத்தின் பின்னர் அழைக்கவும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மரங்கள் எல்லாம் வந்துட்டுது. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஃப்ரண்ட் வைஸ் அடிக்க போறோம் நாங்கள். இதுல பார்த்துருப்பீங்க அந்த பலகை இறக்கினதை. இதுல அண்ணன் தான் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கான அந்த வேலை செய்து தர போறார். அண்ணன் சொந்த இடம் பருத்தித்துறை. வணக்கம் அண்ணன், காட்டலாமா உங்களை?
ஓ வணக்கம்.
அண்ணன் சொந்த இடம் எங்க?
சொந்த இடம் பருத்தித்துறை, யாழ்ப்பாணம்.
பருத்தித்துறை. இங்க வந்து 20 வருஷம் ஆயிட்டு என்ன?
வருஷமாய்.
20 வருஷம் ஆயிட்டு அந்த டைம்ல வந்தது. அண்ணன் தான் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கான பில்டிங் ஒர்க் நீங்க தானே செய்ய போறீங்க என்ன?
எது பில்டிங்கோ?
ஆ எல்லாமே நீங்க தான் செய்ய போறீங்க என்ன? பில்டிங் ஒர்க் மற்ற எங்கால அந்த இன்டீரியல் ஒர்க் எல்லாமே அண்ணன் தான் செய்ய போறார். வாங்க இப்போ போய் பார்ப்போம். இல்லை பலகையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா கொண்டு வந்து இறக்கியாச்சு. கபிலாஸ் என்ன செய்ய போறீங்க?
நான் வீடியோ
இஞ்சளவா இஞ்சளவா? ஆ என்ன செய்ய போற?
நாங்கள் கடைக்கு வந்து நிற்கிறோம்.
ஆ
கடைக்கு வந்து நிற்கிறோம்.
கடைக்கு
என்ன காட்ட வீடியோ?
இவனை காட்டணும், வடிவா இருக்கிறேன் நான் சரியா, வெக்கப்படுறான் சரியா. இதுக்கு அந்த இப்ப சாமான் இல்லாததுல சரியா சவுண்டா கிடக்கு என்ன எக்கோ பண்ணுது.
எங்கே போகணும்? பில்டிங் எங்கேயா இருக்கு?
இப்ப என்ன மாதிரி இங்க வேலை செய்ய போறோம் நாங்கள்? இப்ப அந்த விஷயத்த சொல்லுங்க.
இப்போ ஃப்ரண்ட் ஆஃபீஸ் உங்களுக்கு முதல்ல கிடக்கக்கூடிய சாமான் இறக்கியிருக்கோம்.
ஆ
ஃப்ரண்ட் ஆஃபீஸ் கவுண்டர் டேபிளோட அடிக்கிறது.
ஆ
அதுக்கு இப்போ பில்டிங் சாமான் அதுக்கு இப்போ மேற்கொண்டு செய்யணும்.
ஆ இப்போ எப்படியும் சிம்பிளா தான் வேற போகுது என்ன?
சிம்பிளாக நேச்சுரலாக வரணும்.
ஆனா பாக்குறதுக்கு அழகா இருக்கும். இது பாக்குறதுக்கு ஒரு என்னன்னு சொல்றேன், ஒரு அழகான ஒரு லுக் கொண்டு தருது தானே என்ன?
கொண்டு தருது. வேலையை முடிய பார்க்க நல்லா இருக்கும்.
இப்ப பார்க்க நோபலா தான் இருக்கும், வேலை முடிஞ்ச அப்புறம் நல்லா இருக்கும். இப்படி மாதிரி ஒரு மாதம் ஃபுல்லா ஒரு கடை துறக்க ஆகும் என்ன அந்த உடுப்பெல்லாம் போட்டு.
ரெடி பண்ணி எடுக்க நீங்களும் மோட்டர்ஸ் எல்லாம் போட்டு எடுக்கணுமே.
ம் ம் சரி அண்ணா, சந்தோஷம்.
சரி சரி.
படம் வந்தாலும் போய் தியேட்டர்ல பார்ப்பேன்டாப்பா. கடை எத்தனை நான் பாக்குறேன்.
இந்த வேலை நடந்தோம் நிற்கிது அண்ணைய காணையில்.
அண்ணா வேலை வாங்கிட்டாரு. அண்ணே காணையிலடா பாடே, எங்கிறாப்பா அண்ணைய காணையில?
இது எத்தனை அது இது இது உங்களுக்கு இப்போ எத்தனை கடை துறக்கிற மாதிரி பிளான் நீங்கள்?
ஆ எனக்கு ஐயா ஒரு 25 மாவட்டத்துலயும் ஒரு 25 பிரான்ச் ஓப்பன் பண்ணி இப்போ எந்த
உங்களோட முக்கியமான விஷயம் உங்களோட Tamil Bros வந்து துறக்க போறீங்க.
ஆ ஆ
போட் என்ன பேர் வைக்க போறீங்க?
Tamil Bros தான்டா, Tamil Bros அதுதான் அடையாளம்.
Tamil Bros.
அங்கட அடையாளத்தை விட்டு நாங்க எந்த அடையாளத்துல போகணும்டாப்ப?
அந்த கேஎஃப்சி தாத்தா மாதிரி உங்களோட படங்கள் வருமா?
சில இதுல வேற மெயின் போர்ட்ல வராது, கரையில இருக்கிற போட்ல வேற.
என்ன காரணம்?
என்ன எனக்கும் ஒரு அடையாளம் வேணும் தானடாப்பா.
அந்த சைட் போர்டில் மட்டும் உங்களோட படம் பிள்ளை.
ஆ ஓ
மற்றது என்ன கேட்கணுமென்றதுனால இப்போ எப்போ கடை துறக்கிற பிளான் உங்களுக்கு?
கடை ஆறுதலா துறப்போம். இல்ல இப்போ உனக்கு பாத்தியா திருகோணமலை வந்தது இல்ல, எத்தனை கிலோ உறைஞ்சிட்டேன்?
இப்போ குறைஞ்சி விட்டோம் நாங்கள். இப்போ சாப்பிட்றது நடே ஓ மேனே, அது நாளைக்கு வீடியோவில் வரும்.
டேய் அது இடத்த சொல்லாத, அது நாளைக்கு வீடியோல வரும்.
நாளைக்கு வருதோ நாளாண்டைக்கு வருதோ வீடியோவில் வரும்.
இல்ல இந்த வீடியோவுக்கு வந்த அப்புறம் நாளைக்கு வரும்.
அந்த வீடியோக்கு அடுத்த வீடியோ அந்த வீடியோ வரும். இந்த நாங்கள் உடம்பு குறைஞ்சதுக்கான காரணம் வரும்.
இந்த நானும் மெல்ல மெல்லமா திருப்பி குறைச்சு கொண்டு இருக்கேன். இடையில கொஞ்சம் ஊதினது அண்ணா வந்தா பிறகு ஏண்டா அண்ணா அந்த சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டு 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 உடம்பு ஊதி கொண்டு போயிட்டுது.
அதாவது இப்போ யாருக்கான வீடியோண்டா இந்த ஓ நன்றி.
ஓ நன்றி நன்றி பாய்.
சாப்பிட்டோண்டு உடம்பு குறைக்க, சாப்பிட்டோண்டு உடற்பயிற்சி செய்யாமல் சாப்பிட்டோண்டு உடம்பு குறைக்க வேணுமென்றார்கள் மட்டும்தான் அந்த வீடியோ நாளை பேரும் பாருங்க.
சாப்பிட்டோன்னு உடம்பு குறைக்கலாம் என்ன, நல்ல வடிவா சாப்பிடலாம் என்ன.
சாப்பிட்டோன்னு உடம்பு குறைக்கலாம். சத்தியம் எவ்வளவும் 1000 ரூபாய்க்கு சாப்பிட்டாலும் 10-15 சாப்பாடு சாப்பிடலாம். ஆனால் உடம்பு குறையும். சாப்பிட்ட வெயிட் எல்லாம் காட்டாது, தொண்டை வரைக்கும் சாப்பாடு நிற்கும், ஆனால் உடம்பு குறையும்.
ம் அப்படித்தான் சாப்பிட்டேன் நான். பார்க்க பார்க்க வாய் விடுறதில்ல எனக்கு.
அது நாளைக்கு இப்போ சர்ப்ரைஸ். அதுக்கு அடுத்த வீடியோ, இந்த வீடியோக்கு அடுத்தது வரும்.
இல்லை கடையில பார்த்தீங்கன்னு சொன்னா முதல் கடைக்கு இந்த கண்ணாடி எல்லாம் இல்லை.
இது சரி. இது என்ன மாதிரி நீங்கள் முதல் கடை நீங்கள் இப்போ எங்களோட பொடியங்களை போட்டுனீங்க. இந்த கடை என்ன பொம்பளை பிள்ளைகளுக்கு இல்லாட்டி
அதுக்கும் சர்ப்ரைஸாக வச்சுக்க அடுத்தடுத்த வீடியோக்களை நான் சொல்றேன். இப்போ நான் சொல்லல,
அப்போ அதுவும் ஒரு இது இருக்கு.
அதுக்கும் ஒரு இது ஒன்று இருக்குது, இப்போ சொல்லல. மற்றது இல்லை இதுல பாருங்க, இந்த டெம்பர்ட் இருக்குது தானே, இந்த கடையோடய டெம்பர்ட் வந்தது நல்ல ஒரு விஷயம் ஒண்ணு என்ன
டெம்பர்ட் போட வேணும்னு சொல்ல நான் என்ன செய்து ஃபோனுக்கு என்னதுக்குடாப்பா டெம்பர்ட் இப்போ அவசரமாக உங்கள்கிட்ட கிடக்கு தானே என்னன்னு சொல்லிட்டு கடைக்கு என்ன நான் பூரா உப்பான் தெரியும் எனக்கு. இதுக்கு ஒரு டெம்பர்ட், இந்த கண்ணாடி பேர் டெம்பர்ட்டே நான் தான் தெரியும்.
அப்படியா விஷயம்?
இன்றைக்கில்ல முதலாவது கடையண்டு.
நீ இல்லடாப்பா மஸ்கெலியா வெளிநாட்டுல இருந்துருக்குன்னு சொன்னால் அதான்.
ஓ அந்த ஜோதிச்சுப்பா.
வா வா அண்ணா வேலை செய்யறாரு போய் பாப்போம் வா. அங்க அண்ணா பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதான் அந்த இதெல்லாம் வெட்டி கொண்டிருக்கிறார். வெளிநாடு தான் வேலை செய்கிறாரு. ஏடாப்பா கொஞ்ச நேரத்துல தும்மல் வந்துடுது என்ன அப்பா, என்ன ஆள் இல்லாத மச்சான். அதற்கு அப்படி பேக்குங்க அங்கட அப்பா அது இருக்கா அது இருக்கா டக்குண்டு
எங்கட பேக்கு பின்ன எங்க
ஏற என்ன இருக்கா?
எங்க எல்லாம் கூட்டி கொண்டு போறான், எங்க கூட்டின்னு போறான்?
ஆ
நாங்கள் இப்போ சர்ப்ரைஸாக எங்க போறோம்டா.
சர்ப்ரைஸா போக போறோம். இந்த ரோட்டை காட்டி கொண்டு வா எங்களோட சகோதரங்களுக்கு இடங்களை காட்டு.
அதாவது இந்த 22வது படைப்பிரிவன் இருக்கிறதுக்கு முன்னூறு தான் கடை கிடக்கு. இப்போதைக்கு இல்லை, இப்போதைக்கு இல்லைண்டா இன்னும் ஒரு மாசம் ஒன்றரை மாசம், ஒன்றரை மாசத்துல திறந்துடும்.
ம் அதாவது இந்த சீசன் டைமுக்குள்ள வந்துடும். இந்த சீசன் ஒன்று வரும் தானே,
சீசன் சீசன் என்றியல் சீசன். இப்போ எனக்கு என்னண்டா, இப்போ நாங்கள் இருக்கிற இடத்து முதல் வரைக்கும் வெள்ளக்காரர் ஒரு 5 பேர் அப்படி கண்ணில் வேம்படுவினோம். இப்போ வெளியில வந்தா சும்மா நார்மல் மோட்டர் சைக்கிள்கள் டிவிஎஸ் அது அது சும்மா வெள்ளக்காரங்கள்ல
வெள்ளைக்காரன் மட்டும்தான் தெரியும்.
அதுவும் ஒரு வீடியோ எடுக்கணும்டா. என்ன சொன்னா ஒரு நல்ல ஒரு இடம் உண்டு. திருகோணமலையில வீடியோ எடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட இடங்களுக்கு நாங்கள் எடுத்து காட்டுறோம். என்ன சொன்னா இங்கே தான் நாள் இருக்க போறோம்.
இங்க நாங்க எப்படியும் ஒரு 10-15 வருஷம் நாங்க இங்க 10-15 வருஷம் இஞ்சாண்டு இருக்க போறோம்.
அப்படியா விஷயம்.
அப்படித்தான் நீ சொல்ற, அதை இஞ்சாண்டு இருக்க போறோம்.
மற்றது எனக்கு பிடிச்ச ஒரு அந்நியர் ஆள் இங்க இருக்கிறார். நான் சொல்றேன் அந்த அண்ணன் நோம்பலார சொல்லுவேன் அந்த அண்ணையை பற்றி. தங்கமான அண்ணன் தான் சொல்ல வேணும். ஒரு நாளை காட்டுவேன் வரேன். உடன்பிறப்பு தான் சொல்லணும்டா.
அப்படி ஒரு சகோதரங்கள் இருக்குது.
அப்படி ஒரு அன்பை காட்டி கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு அன்பை காட்டி கொண்டிருக்கிறார். நீங்களே இந்த வீடியோல பார்த்திருப்பீங்க. முதல் வீடியோ இப்ப வந்த வீடியோ தெரியா? முதல் வீடியோவோட என்ன?
என்னது
முதல் வீடியோல பார்த்திருப்பீங்க பாருங்க. ரெண்டு பேர் சகோதரங்களை இதுல வந்து காய்ச்சிட்டு போயினோம். அதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா நான் சம்பாதிச்சு வச்ச அன்பு எனக்கு ஒரு 100 ரூபா 200 ரூபா அது எவ்வளவு வாங்கினாங்க?
இது 150 ரூபாய் எவ்வளோ போல.
ஒரு 500 ரூபா தான் வரும். உனக்கு வேணுமே.
என்ன வேணா
ஏடா நல்ல சாப்பாடு சாப்பிடாம என்னடா சாப்பிட போறேன்? இது என்னடாப்பா கயிறு?
நாங்க
அட இதாடாப்பா,
கஷ்டப்பட்டு நாங்க போன் டிஸ்பிளே போட கூட காசு இல்லை.
ஏன்டா சம்பந்தம் இல்லாம உங்க காட்டுலாடே கஷ்டப்பட்டு நாங்க இந்த டிஸ்பிளேக்கு இங்க
இப்ப கஷ்டப்பட்டனே iPhone 16 Pro வச்சுக்கிறேன்.
என்னடா தேவையண்டா வச்சிருக்க தரடாப்பா. தேவைக்கு தேவை என்னடா நாங்களும் ஒன்றும் செய்யல. அது எங்களுக்கு தேவை. நாங்க வீடியோ எடுக்கிறோம், நாங்கள் யூடியூப் செய்யற நாங்கள், அப்ப எங்களுக்கு தேவை.
யூடியூப்ல கோடிக்கணக்கான காசுகள் வருதா உங்களுக்கு?
கோடி வந்தாயே நான் இங்க இருக்கிறேன். நான் இன்னும் 25வது மாவட்டத்துல திறந்திருப்பேன் கடையை.
எப்போ வந்திருப்பாங்க ஓடி வந்தா.
நான் ஒரு ஆடி கார்ல BMW போயிருப்பேன். நான் ஒரு மிஞ்சி போன ஒரு அல்ட்ரா காராவது வாங்கியிருப்பேன். என்ன ஆசை, சின்ன வயசு ஆசை, அதுக்காண்டி ஒரு பைக் கொண்டு வாங்கினா வா, இப்படி நடந்து வா வேணும் இருக்கா. வணக்கம். ஓ, எப்படி இருக்கிறீங்க?
பேரு Tamil bros.
Tamil bros.
நான் இந்தியாவில் இருந்து உங்களை பார்த்துருக்கேன்.
எங்க இந்தியாவா நீங்க?
இந்தியா இந்தியா
இங்கதான் தமிழா இருக்குது, இங்கதான் தமிழா இருக்குது கூட.
இந்தியாவில இருப்பேன், இலங்கையில இருப்பேன். ஆனால் அவங்க இதெல்லாம் பார்த்துருக்குறேன்.
ஆ
நான் அதான் இப்போ பார்த்துட்டு டக்குன்னு
அப்படியா?
மற்றது இவர் நிறைய பேரை பார்ப்பேன். நான்
நீங்க இங்க என்ன வாரதா வந்துட்டு போறதா?
நேற்று தான் வந்தேன் இந்தியாவில். சரி
சந்தோஷம், நன்றி என்ன சந்தோஷம். நான் கடை ஒன்று இருந்ததுதான், கடை ஒன்று வேலை நடந்து இருக்கு.
ஆ கடவுள் கடவுள். ஆ சரி.
சரியா?
எனக்குமே எனக்கு அண்ணாசி.
உனக்கு வேணுமே அன்னாசியோ? இது பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும். காட்டுறா இருக்காது இருக்கா? இதான் அந்த உப்பு எல்லாம் போட்டு, உப்புத்தூள் எல்லாம் போட்டு அருமையா இருக்கும் சாப்பிட. ஒரு 2-3 தரம் வாங்கி சாப்பிட்டுருக்கேன், சட்டப்படி இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா பழங்கள் வைத்து வித்து கொண்டிருக்கணும். மாம்பழம், அன்னாசி பழம், வாழைப்பழம், வாட்டர்மெலன், கச்சான் எல்லாமே வச்சு வித்து கொண்டிருக்கணும். டெய்லி இருக்கும் இந்த இடத்துல, ஒவ்வொரு நாளுமே இருக்கும். அன்னாசி மட்டும் உனக்கு? ஆனா 2 அன்னாசி தாங்க அண்ணா. எவ்வளோ அண்ணா உண்டு
250.
தாங்க. நல்லா இருக்கும். அந்த நல்ல உரைப்பாயம் இனிப்பாயம் இருக்கும் சாப்பிட்டா. சரியான காத்தடிக்கிற இடமா கிடக்குங்க. கண்டுதான்.
අබ 500 300.
என்ன பண்ணுறாங்க?
කෙසෙල් කිලෝ එක 150.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா எம்புக்காய் இருக்குது, மாங்காய் இருக்குது, மற்றது கொய்யாக்காய் இருக்குது, மற்றது இது நெல்லிக்காய். அவ்வளோ நெல்லிக்காய் என்னென்ன இது? வெரலி. வெரலி இது நல்லா இருக்கும். வெரலி நல்ல ஒரு நிழலான இடம். என்ன? சரி அண்ணா, சந்தோஷம். சரி அண்ணா, பாய் அண்ணா, பாய்.
சுப்ரூ கொஞ்சம் வந்திருந்தாரே, சந்திச்சீங்களா?
ஆறு விளங்கல?
இந்தியாவில இருந்த அந்த சுப்ரா சுப்ருன்றது தமிழ் போவானே,
சுப்பு.
சுப்பு. ஓ, நான் தான் கொண்டு வந்து இது ஏற்றி கொண்டு வந்தேனா?
இப்ப கப்பல்ல வந்தானே, எங்க சூப்பெல்லாம் குடிக்கலாம் யாரும்.
நான் தான் ஏற்றி கொண்டு வந்து. ஓ, கப்பல்லேருந்து நான் தான் ஏற்றி கொண்டு வந்து விட்டுனேன்.
பார்த்தேன், அதெல்லாம் நான் பார்த்தேன்.
ஆ சரி அண்ணா, போயிட்டு வரேன். Okay bye. அடே கபிலா, நீ அந்த வெள்ளையா வரதுக்கு ஏதோ கிரீம் வாங்கணும்னு சொன்னீங்க தானே?
ஆ ஆ
பாவன் போய் வாங்குவோம். ஏன் கட்
விட போ. நான் அங்க கட் பண்ணேன். நீ தான் இப்ப விளையாட்டு என்னண்டா, கூட்டி கொண்டு போய் கடை வாசல்ல விட்டு விட்டு தனக்கு கிரீம் பண்ண மாட்டா உனக்கு பண்ண மாட்டேன் சொல்லி என்ன மாட்டி விடுறது.
ஆ
அவன் என்ன பார்த்து சிரிப்பான் கடைக்காரன்.
ஏன்டா வெள்ளை தானடா நாங்க? ஓ, ஏற்கனவே வெள்ளை தானடா. அப்ப நீயும் வெள்ளை நானும் வெள்ளை, எங்களுக்கு என்னது கிரீம?
நான் இப்ப இந்த இதுக்கு வெயிலே அழகு இப்போ சன்கிரீம் மாதிரி
ஏன் மேக்க பக்கத்துல வச்சு காய்க்கலாம் தானே? அது மற்ற உலமையில பாக்குது மேய்க்கு.
சன்கிரீம் மாதிரி கேக்கு நான் கதைக்கிற கேக்கு சன்கிரீம் சன்கிரீம். அதாவது வந்து ஒரு மாசத்திலேயே டிரைவிங் பழகிட்டான்.
கொழும்பு டிரைவர்டா நான், கொழும்பு டிரைவர்.
கொழும்பு டிரைவர்.
இதை சாப்பிட்டு கடைக்கு போயிட்டு வருவோம். என்னடா கொஞ்சம் வேலை கிடக்கு டவுனில், ஸ்போர்ட்ஸ் கடைக்கு போக வேண்டி இருக்குது.
எந்த கடை?
என்னடா சாப்பிடுவோம். எப்படி இருக்குது?
அருமையா இருக்கு.
மைக்கை கொண்டு அங்க ஒளி வச்சுக்கிறான் பாருங்க. அருமையா இருக்கு. என்ன இனிக்குதோ புளிக்குதோ?
எல்லாம் செய்யுது, இடிக்குது புளிக்குது.
இப்ப என்ன மாதிரி கிரீம் வாங்கல நீங்க?
உங்க சாப்பிட்டுட்டு போய் வாங்குவோம்.
என்ன கிரீம் வாங்க போறீங்க?
கத்தாழ கிரீம்
வெள்ளையா வர்றது கிரீமோ இல்ல கருப்பா வர்றது?
முகத்தை குளிர்மையா அந்த என்னன்னு சொல்றோம் நாங்கள் வெயிலுகளுக்கு தெரிகிற வெயில.
ஆ ஆ
அப்போ முகம் கறக்காம அந்த ஒரு சொறு சொறுப்பாக இல்லாமல் நல்லா க்ளீனாக மெதுவாக இருக்கணும் பண்ணுறதுக்காக.
ஆ ஆ நான் கேள்விப்பட்டேன் ரூமுக்கு தான் படுத்து கிடக்குறீங்கண்டு.
ஆ
ரூமுக்கு தான் படுத்து கிடக்குறது கேள்விப்பட்டான். அங்கனேக்கா ஜிம்முகளுக்கு போக சொல்லி ஜிம்முக்கு கூட்டி கொண்டு போனாலும் பாரா இல்லையாண்டி?
உடம்புல அதுதான் சொன்னான் சாப்பிட்டோன்னு உடம்பு குறைக்கிறதுக்கு நல்லா உடம்பு கிடக்குன்னு நான் சொல்கிறேன் நாளைக்கு.
இல்லை எங்க ஒரு இல்லை எங்க ஒரு கதை ஒன்று உங்களுக்கு சொல்லி ஆகணும். சொல்லட்டேன் இந்த கதை. ஒரு 2500 ரூபாய போயிட்டு ஒன்றும் சொல்லி செய்யல. அதனால முதல் நாள் ஜிம்முக்கு ஊர்ல இருந்து சொல்லி கொண்டு வந்தோம். ஜிம்முக்கு போகணும், அடிச்சு போயக்க 8 பேக்கு, 6 பேக் இல்லை 8 பேக், 8 பேக், 8 பேக் தெரியணும்.
ம்
எங்களோட பொடிச்சங்கள் எல்லாம் பார்த்து கபிலாசான்னு சொல்லி ஏங்க வேணுமென்ற மாதிரி ஒரு கதை ஒன்று விட்டுட்டு வந்தவன். சாட்டியன்னு சொல்லி வந்தா முதல் நாள் காசை கொடுத்துட்டான். 2500 ரூபா காசு. திருகோணமலையில வந்து காசை கொடுத்துட்டு அடிக்க துவங்கினான். சட்டி போட்டு முக்கி முக்கி அடிக்கிறான்னு பார்த்தேன்.
ம்
கொஞ்ச நேரத்துல சோர்வாயிட்டான். சரி முதல் நாள் இப்படித்தானே சோர்வாவன் பெந்து திரும்பி சரிவாகன்ட்டு பார்த்தேன்.
இரவு சொன்னான் என்னால் ஏதலாதாடா அப்பா. அடுத்த நாள் டயட்டு மட்டும் இருப்போம்னு சொன்னான். முதல் நாள் டயட் இருந்தோம், இரவு மட்டும் இருந்தேன் ஃபுல்லா. பின் அடுத்த நாள் சொன்னான் சரி டயட்டு மட்டும் இருப்போம். அடுத்த நாள் சொன்னான் என்னால் இயலாடாப்பா டயட்டு இதுக்கு என்ன விட்டா போதும்.
சாப்பாடு அப்படி என்னன்னு சொல்றது, அது வந்து நல்ல சத்தான உணவு சாப்பிடல. அது ஏனண்டா
அது டேஸ்ட் இல்லைண்ணே.
டேஸ்ட் இல்லை.
இப்போ நானும் அதை தான் சாப்பிட்றேன் டேஸ்ட். ஆனால் நல்ல சத்தான சாப்பாடு இருக்குது, எல்லாம் போகிறோம். ஆறுதலாக காய்ப்போம். கணக்க வீடியோ வந்துட்டு போல என்ன முடிப்போம் இந்த வீடியோ நாங்கள்.
இது ரெண்டாவது வீடியோ இல்லை
ஓ ரெண்டாவது வீடியோ நாங்கள் முடிச்சுடுவோம்டா அப்பா நாங்கள்.
கொஞ்சம்.
ஓகே சகோதரங்கள், இத்தோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் பவிஷ்டன். போக போக டெய்லி ஒவ்வொரு அப்டேட் வந்து கொண்டே இருக்கும் சகோதரங்கள்.